வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Tharshika வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் ஹார்ட் இன் சைலன்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அது எந்த அவார்டு, எதுக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tharshika வந்து ஒர்க் ஹார்ட் இன் சைலன்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு அவார்டு வாங்குறது மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. போட்டுட்டு ரெண்டு மூணு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீ அவார்ட்ஸ்லேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. So favourite contestant of reality show அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ரியாலிட்டி ஷோ மட்டும் இல்லைங்க, ரெண்டு ரியாலிட்டி ஷோவுக்கும் சேர்த்து வந்து ஃபேவரட் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிக் பாஸ் சீசன் எயிட், அது அதோட ரியாலிட்டி ஷோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோடி are you ready season ஒனில் வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லாவே அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க Tharshika. ஸோ அந்த ரெண்டு ரியாலிட்டி ஷோவுக்கும் சேர்த்து favourite contestant of the reality show அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவார்டு கொடுத்துருக்காங்க சி அவார்ட்ஸ்லேருந்து. ஸோ அதை தான் ஒர்க் ஹார்ட் இன் சைலன்ஸ் அப்படின்னு போட்டு அந்த போஸ்ட் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க Tharshika. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து யாரையும் வெறுக்கிறதுக்கு டைம் இல்லை, நான் என்னையே பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. So I don't have time to hate anyone, I am too focus on building myself அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே நல்ல விஷயம் தான், நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ஃப்யூச்சரில் நல்லா வந்தால் சரி தான். ஸோ பார்க்கலாம், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தர்ஷிகாவை பொறுத்தவரை பிக் பாஸில் வந்து ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் தான். பட் அந்த விஷால் விஷயத்தில் வந்து அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருந்திருந்தால் நல்லா வந்திருப்பாங்க. ஏன்னா அது மேலே விஷால் மேலே தப்பு சொல்லி அவங்க நிறையா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. ஸோ விஷால் மேலே தப்பு இல்லை, என் மேலே தான் தப்பு, நான் தான் போய் அவன்கிட்ட அப்படிலாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒத்து இருந்திருந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய பார்வையே வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ எனிவே ஃப்யூச்சரில் நல்லா இருக்க நம்மளுடைய வாழ்த்துக்கள். Thank you, see you.